சாலைகளில் பொதுமக்கள் நடமாட முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டதாகவும் இதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு உட்பட எதுவுமே முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை மீண்டும் நிரூபிக்கும் வகையில் ஈரோடு மாவட்டம் நசியனூர் கோவை சேலம் நெடுஞ்சாலையில் படுகொலை சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த படுகொலை சம்பவம் தமிழ்நாட்டு மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படுகொலை கடும் கண்டனத்திற்கு உரியது. இது போன்ற அன்றாட படுகொலைகளுக்கு காரணம் தமிழ்நாட்டில் சட்டவிரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதுதான். மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் பட்டப்பகலில் நடைபெற்ற இந்த கொலையையும் நாள்தோறும் பல கொலைகள் இதுபோன்று நடப்பதையும் பார்க்கும்போது வன்முறையாளர்களின் புகலிடம் தமிழ்நாடு என்ற கருத்திற்கு மாற்று கருத்து இல்லை என்றுதான் எண்ண தோன்றுகிறது. காவல்துறை என்ற ஒன்று இருக்கிறதா என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போய்விட்டது. இந்த நிலைமை நீடித்தால் வன்முறையில் முதன்மை மாநிலம் தமிழகம்தான் என்ற பெருமையை தமிழகத்திற்கு திமுக அரசு தேடித்தரும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. தமிழ்நாட்டை அமளிக்காடாக மாற்றி மாற்றியிருக்கும் திமுக அரசின் செயல்பாடுகளை கண்டிப்பதோடு தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் வன்முறையிலிருந்து காப்பாற்றவும் தமிழ்நாட்டில் கொடிக்கட்டி பறக்கும் சமூக விரோத செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM வலியுறுத்தியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.